கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம் மகளிர் லியோ சங்கம் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் சிட்டி யூனியன் வங்கி இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பள்ளியில் நடைபெற்றது இம்முகாமினை லயன் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார் இந்த முகாமில் செயலாளர் அருள் பொருளாளர் செல்வமணி நிர்வாக அலுவலர் ராமதுரை மூத்த உறுப்பினர் வெங்கட்ராமன் பிரிதிவிராஜன் பரதன் மோகன் மற்றும் லயன் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் இம்முகாமில் பார்வை குறைபாடு கண்புரை கண்ணில் நீர்வடிதல் கண் அழுத்தம் போன்ற நோய்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் மேற்பட்டவர்களுக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டது அவர்களை அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனா்